எக்ஸ்கியூஸ் மீ, டென் தேர்ட்டிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தேன். ஐ டாக்டர் வந்துட்டாங்கல்ல?
இந்த பொண்ணு என்ன அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வந்துட்டே இருக்கு. போன வாரம் தான் ஐ செக்கப்னு வந்துச்சு, இன்னைக்கு ஐ செக்கப்னு வருது. இயர்லி ஒன்ஸ் டூ நார்மலாக ஐ செக்கப் பண்ணுவாங்க. ஏதோ சரியில்லையே. ஏற்கனவே கார்த்திக் டாக்டர் சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணு வந்தா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு. இந்த பொண்ணு கிட்ட வச்சுட்டு எப்படி விட்டு இன்ஃபார்ம் பண்ணுவேன்?
எக்ஸ்கியூஸ் மீ, டாக்டர் வந்துட்டாங்களா இல்லையா அத சொல்லுங்க. நீங்க பாட்டு மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுட்டு பேசிட்டே இருக்கீங்க. டாக்டர் வந்துட்டாங்கல்ல? டென் தேர்ட்டிக்கு நான் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தேன்.
டாக்டர் வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வந்தேன், அதனால எனக்கு தெரியல. நீங்க கொஞ்சம் அங்கே வெயிட் பண்றீங்களா? நான் டாக்டர் வந்துட்டாங்களா என்ன கேட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ஒரு ரிசப்ஷனிஸ்டுக்கு டாக்டர் எப்போ வராங்க எப்போ போறாங்கன்னு கூட தெரியாது. இது இல்லையே, ஏதோ பொய் சொல்ற மாதிரி இருக்கு. டாக்டர் ஒருவேளை எதுவும் சொல்லி வச்சிருப்பாங்களா? ம் பாப்போம் பாப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கல.
ஹலோ டாக்டர், நீங்க எனக்கு சொன்னீங்கல்ல மகா அப்படின்னு ஒரு பொண்ணு வந்தா என்ன கான்டாக்ட் பண்ணிட்டு அப்புறம் கூப்பிடுங்க அப்படின்னு. அந்த பொண்ணு இப்பவும் ஐ செக்கப்னு வந்திருக்காங்க. அப்பாயின்மெண்ட் வேற போட்டிருக்காங்களா? என்ன பண்றதுக்கு?
ஷோ, இவளுக்கு ஒரு வேலையே இல்லை போல. அதான் அன்னைக்கே சொல்லியாச்சே, பிடிக்கல பெருத்தா அலையாத, டைம் வேஸ்ட் பண்ணாதேன்னு. திரும்ப திரும்ப வந்து நம்ம பேருக்கு எடுத்துருவா போல இருக்கு. ஷோ, ம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க. ரெண்டு மூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நான் வர்றேன். இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி இருக்காளோ? ஷே, அன்பாவும் சொல்லியாச்சு, திட்டியும் சொல்லியாச்சு, கோவப்பட்டும் சொல்லியாச்சு. இனி எப்படிதான் சொல்ல எனக்கே தெரியல. கொஞ்சமும் சென்ஸ் வேண்டாம், படிச்ச பொண்ணு மாதிரி தானே இருக்கா. ம் நீ கண்டிப்பா ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஹைட்டா சொல்லிட வேண்டியதான். நீ என் பெருத்தால அலைஞ்ச நடக்கிறது வேறன்னு.
டாக்டர் ஓகே டாக்டர், அப்போ ரெண்டு பேஷண்ட்ஸ் இருக்காங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா டாக்டர் உங்களை மீட் பண்ணுவாங்கன்னு சொல்லட்டுமா? சரிங்க டாக்டர்.
என்ன சிஸ்டர், இன்னுமா டாக்டர்கிட்ட நீங்க கேட்கல? இன்னும் வராம இருக்க மாட்டாங்களே. நைன் தேர்ட்டிக்கு மேக்ஸிமம் வந்துருவாங்க. டென் தேர்ட்டி ஆக போகுது. கேட்டீங்களா ஃபர்ஸ்ட்?
கேட்டேன் மேடம், டாக்டர் வந்துட்டாங்க. ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்லாம் இருக்காங்க. ரெண்டு பேஷண்ட் பார்த்துட்டு அப்புறம் உங்களை பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன எதுவும் சரியா படலையே. ம் வேணுக்குன்னே நம்ம அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு. ம் வாட்ச்மேன்லாம் வச்சிருக்காரு போல இருக்கு. நம்ம வர்றதை வாட்ச் பண்ணி சொல்றதுக்கு பரவாயில்ல. எப்பேற்பட்ட வாட்ச்மேனா இருந்தாலும் அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு கார்த்திகை பார்க்க போவா அந்த மகா. இவ்வளவு நாள் நம்ம விளையாட்டா பேசிட்டோம். இன்னைக்கு அவர்கிட்ட கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா கேட்கணும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, என்ன இப்படி பிறத்தால் அலைய விடுறீங்களே, உங்களுக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா அப்படின்னு பேசணும். இதுலயே அவர் ரொம்ப ஓவரா பண்ணாரு. அப்புறம் பாத்துக்கலாம்.
டாக்டர் டாக்டர், எம்மா என் பேத்திக்கு இப்படி ஆயிட்டே, என்ன நம்பி பிடிச்சிட்டு போனாங்களே, எம்மா என் பிள்ளைக்கு ரத்த வெள்ளத்துல மிதக்கார. டாக்டர் டாக்டர் வாங்க டாக்டர்.
அழாதீங்க பாட்டி, அழாதீங்க. என்னாச்சு உங்க பேத்தியா? என்னாச்சு பாட்டி?
அதை அம்மா கேட்க, என் மகனும் மருமகனும் வேலைக்கு போயிருவாங்க. என் பேத்தியை நான் தான் எப்பவும் போல பாத்துக்கிடுவேன். இன்னைக்கு லீவாச்சா, பக்கத்து வீட்டு பிள்ளைய கூட விளையாடிட்டு இருந்த ரோட்ல. சரி வெத்தலை எடுக்க போமேன்னு உள்ள போனேன். அந்த நேரத்துல இந்த பிள்ளைகள் பைக் ஓட்டையும் சைக்கிள் ஓட்டையும் இடிச்சு போட்டுட்டு போயிட்டு அது எனக்கு தெரியவும் செய்யாதுமா. நான் உள்ள வெத்தலை தட்டிட்டு இருக்கல வந்து சொன்னாங்க. வந்து பார்த்தா என் பேத்தி வெள்ள ரத்த வெள்ளத்துல கிடக்கா. நான் என்ன செய்வேன்? என் மகனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையம்மா. என் பேத்தி இப்படி இருக்காளே. Doctor,
Sister sister emergency, sister sister sister, இந்த பொண்ணுக்கு எமர்ஜென்சி. பாவம் யாரோ பைக் அங்க இடிச்சிட்டாங்க போல.
ஓகேம்மா, அட்மிஷன் போடுங்க, குழந்தைய கொண்டாங்க. பாட்டி ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க பேத்திக்கு சரியாயிரும். நான் அட்மிஷன் போட்டுட்டு வரேன். பேரு என்ன சொல்லுங்க பாட்டி.
கயல்விழி, கயலு, ஏமா இப்படி ஆச்சு உனக்கு? விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லி தானே நான் உள்ள போனேன். அம்மாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் தெரியலையே. அம்மா கயலு, நீ நல்லா பொழைச்சு வந்துருமா. ரத்தமா போயிட்டேன் என் பிள்ளைக்கு. அம்மா தாயே, என் பேத்திக்கு சரியாயிருட்டு. உன் கோயிலுக்கு கூட்டிட்டு வரேம்மா, என் பிள்ளை சரியாயிருட்டு.
பாட்டி டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? அவங்க அம்மா அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. அப்புறம் அவங்க எதுவும் நினைக்க கூடாதுல்ல, அவங்களுக்கும் எதுவும் தெரியணும்ல. எதுவும் நினைக்காதீங்க, சரியாயிரும் உங்க பேத்திக்கு.
அவங்க அம்மா அப்பா இங்க எங்கம்மா இருக்காங்க, வெளியூர்ல எல்லாம் இருக்காங்க. நான் நல்லா பாத்துக்கிடுவேன். என் பேத்திக்கு என்ன பிடிக்கும், அதான் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. நான் ஸ்கூலுக்கு காலையில கொண்டு விட்டுட்டு சாயங்காலம் டியூஷனுக்கு கொண்டு விட்டுட்டு நான் அந்த பிள்ளைய பாத்துக்கிடுவேன். சனி ஞாயிறு தான் எப்பவும் வருவாங்க. இந்த வாரம் வர முடியல, அடுத்த வாரம் வாரம் கூட என்ன லீவ் போட்டு வந்து இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கம்மா. நான் எப்படி அவங்ககிட்ட சொல்லதுக்கு?
சரிங்க பாட்டி, கவலைப்படாதீங்க, சரியாயிரும். என்ன பண்றதுக்கு, நம்ம எவ்வளவுதான் பிள்ளைங்களை கேர்ஃபுல்லா பார்த்தாலும் சில டைம் இப்படி நடந்துருது. சரி விடுங்க, சரியாயிரும், கவலைப்படாதீங்க.
டாக்டர் டாக்டர், என் பேத்திக்கு சரியாயிட்டா டாக்டர். அவளை பார்க்க போலாமா டாக்டர்? அவளுக்கு ஒண்ணு தெரியல டாக்டர், கண்ணு மூச்சிட்டாளா டாக்டர்?
இல்லம்மா, இன்னும் அந்த பொண்ணு கண்ணு முழிக்கல. பிளட் வேற கொஞ்சம் ஹெவியா போயிருக்கு. தலையில அடிபட்டதுனால கான்சியஸ் வர கொஞ்சம் டைம் ஆகும். அது இல்லாம ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்க வேண்டியிருக்கு. பிளட் ஹெவியா போனதுனால பிளட் அடைக்கிற மாதிரி வரும். என்ன எங்க வந்து நிக்கிற? ஒருவேளை யாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு முடியலன்னு பார்க்க வந்திருப்பாளா? அப்படின்னு நம்மள பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காளோ? இல்லையே, ஐ செக்அப் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்குல்ல ரிசப்ஷன்ல சொன்னாங்க.
டாக்டர், அந்த பொண்ணுக்கு பிளட் என்ன குரூப்னு சொல்லுங்க. என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் நிறைய பேர் இருக்காங்க, நான் கேட்டு பாக்குறேன்.
கயல்விழிக்கு ஓ பாசிட்டிவ்மா. இப்பெல்லாம் ஸ்கூல்ல ஐடி கார்டு கேட்டாங்க, எழுதி கொடுத்தா அவ அம்மா டெஸ்ட் எடுத்து ஓ பாசிட்டிவ்மா அவளுக்கு.
அப்பா இப்பதான் நிம்மதியாச்சு. டாக்டர், எனக்கும் ஓ பாசிட்டிவ் தான், நான் கொடுக்கலாம்ல டாக்டர்? அந்த பொண்ணு பொழைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, உதவி செய்ய உனக்கு செய்ய உனக்கு பெரிய மனசுமா. நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுமா டாக்டர். என் பேத்தியை நான் ஒரே ஒருக்க பாத்துக்கலாமா டாக்டர்?
ம் பாருங்க பாட்டி, பிளட் கொடுக்கறதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ரிசப்ஷன்ல கேளுங்க. அப்புறம் உங்க கூட யாராவது வந்திருக்காங்களா?
இல்ல டாக்டர், இந்த ஹாஸ்பிட்டல்ல எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்க இருக்காங்க. டாக்டர் கார்த்திகேயன் ஐ ஸ்பெஷலிஸ்ட், அவங்க பாத்துப்பாங்க.
கார்த்திக், இவங்க உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களா? ஆமா டாக்டர், எனக்கு வேண்டப்பட்டவங்க தான், நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்லையே, வேண்டப்பட்டவங்க சொன்னீங்களே, எனக்கு யாரும் தெரியாது அப்படின்னு சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன். Thanks. என்னோட பர்ஸ், மொபைல் எல்லாமே ரிசப்ஷன்ல இருக்கு, எடுத்து நீங்க வாங்கி வச்சுக்கிறீங்களா? நான் போகல வாங்கிக்கிறேன்.
பரவாயில்லையே, இந்த பொண்ணை திட்டணும்னு வந்தோம், ஹெல்பிங் மைண்ட்லாம் இருக்கு, நல்ல பொண்ணாதான் இருக்கா. இந்த காலத்துல லேடிஸ் பிளட் கொடுக்கறங்கிறது பெரிய விஷயம்தான். எதையும் யோசிக்காம அந்த பொண்ணு நல்லா இருக்கும்னு நினைச்சு கொடுக்காங்களே, பெரிய விஷயம்.
அக்கா சாயந்தரம் வரீங்கல்ல? வரமாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பா நீங்க வரணும். நம்ம வீட்டுல பூமாரிக்கு நடக்கிற ஃபங்க்ஷனு நம்ம இல்லாட்ட எப்படிக்கா? பூமாரியை விட நம்ம கூட பிறக்காத தம்பி நம்ம அப்படி இன்வைட் பண்ணிருக்கான். நம்ம போயே ஆகணும்க்கா. நீங்க பயப்படாதீங்க, கார்ல தானே, பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடலாம். எனக்கு வரணும்னு ஆசையா தான் இருக்கு பொன்னி. நான் வெளியூர்லாம் அந்த அளவு பார்த்தது இல்ல. அம்மா திட்டுதாங்க, நிற மாசம் ஆயிடுச்சு, அங்கிட்டும் இங்கிட்டும் திரிய போறியா, பெசாட்டு இங்க வந்து இருடி அப்படின்னு அம்மா திட்டுதாக. இவரு வான்னா கூப்பிடுறாரு. அத்தையும் வரையா என்னமான்னு தான் கேட்டாங்க, வாங்கன்னு எதுவும் சொல்லல. அதான் என்ன செய்யன்னு யோசனையாவே இருக்குது. அக்கா அக்கா பிளீஸ்க்கா, அத்தானே இப்ப வர சொல்லிட்டாரு, வேற என்ன? அம்மாட்ட நான் பேசிக்கிறேன், போன் போட்டு கொடுங்க. இந்த ஒரு தரம் தானக்கா, கார்ல தானக்கா போறோம், நம்ம என்ன பஸ்லயே போறோம்? இன்னும் நம்ம போகவா போறோம்? நீங்க என்ன வரதா இருந்தா எப்படியும் மூணு மாசம் ஆறு மாசம் ஆயிரும் குழந்தை பெத்து. அதுக்கப்புறம் நான் தான் அடிக்கடி போக போறேன். ஃபங்க்ஷன்லக்கா நம்ம இல்லாட்ட எப்படி சொல்லுங்க? கண்டிப்பா நம்ம போறோம், பாத்துக்கிடுங்க. உங்க துணி மணிலாம் முதல்ல எடுத்து வைங்க. நான் லெஹங்கா போடலான்னு எடுத்து வச்சிருக்கேன், உங்க கல்யாணத்துக்கு போட்டது அப்படியே இருந்து தூங்கிட்டு இருக்கு. சரி இந்த ஃபங்க்ஷனுக்காக போடலாமே அப்படின்னு நீங்கள் லெஹங்கா போடுங்களேன். என்ன துளசி, என்ன முடிவு பண்ணிருக்க? உன்னை வான்னு கூப்பிட முடியல, வராதுன்னு சொல்ல முடியல. அதான் நீயே ஒரு முடிவு எடுன்னே. வாயேன், கார்ல தானே போயிட்டு வந்துடலாம். பொன்னி, இது இந்த மூணு சட்டையும் இந்த சூட்கேஸ்ல இடம் இருந்தா வச்சிருமா. அயன் பண்ண சட்டைய ஏன் உங்களை சாரியாவது ஒரு துணி பையில வச்சுக்கிடுவேன். பாருங்க அத்தை, அக்கா வரவா என்னன்னு யோசனையிலே இருக்காங்க. வர சொல்லுங்க அத்தை. எல்லாரும் ஜாலியா குடும்பமா போய் எம்புட்டு நாள் ஆச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து எங்கிட்டுமே போகல, குலதெய்வம் கோயிலுக்கு போனது. வர சொல்லுங்க அத்தை. நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு பொன்னி? அவ சும்மா இருந்தா வராம இருப்பாளா என்ன? ஏழு மாசம் ஆயிடுச்சு, அதான் கூட்டிட்டு போகவா என்னவான்னு ஒரு மாதிரியா இருக்குது. துளசி வரையம்மா, கார்ல தானே, பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடலாம். ரெண்டு நாள் தானே.
சரி பொன்னி, வர்றேன். எனக்கும் வர ஆசை தானடி. பெரியவங்க எதுவும் சொல்லுவாங்களான்னு தான் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ம் சரி வர்றேன். நம்ம பூமாரி ஃபங்க்ஷன் நம்ம நிக்கலைன்னா எப்படி?
அப்பாடா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குக்கா. அக்கா நீங்கள் லெஹங்கா போடுங்கக்கா, பார்ட்டி தானே. ஏய், நீ லெஹங்கா போட்டா பத்தும், நான் போட்டா எப்படிடி பத்தும்? அப்போ ஒல்லியா இருந்தேன் போட்டேன், இப்ப அப்படியா வயிறு குண்டா இருக்கு, எப்படி போட முடியும்? அது இல்லாம நல்லா இருக்காது. நான் புடவே கட்டிக்கிறேன், நீயே லெஹங்கா போட்டுக்க.
ஆமா, அதுவும் சரிதான். அப்புறம் அத்தை, அக்கா, நம்ம போறது பொண்ணுக்கு தெரியவே கூடாது. அவ போன் பண்ணிட்டே இருப்பா. நம்ம போன் போட்டாலும் இன்னைக்கு வர வசதி இல்ல, காலையில வெளிநேரத்தோடி கிளம்பி வந்துருதாண்டி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அவளை கொஞ்சம் கடுப்பேத்தணும். ஏண்டி நீ வேற, நல்ல நாள் அதுமா அவ அழுதுவா, ஏன் வரல அப்படி இப்படின்ட்டு. எதுக்கு பொண்ணி விளையாடிட்டு கிடக்க? அட சும்மா இருங்க அத்தை. திடீர்னு நம்ம போய் நின்னோன்னு வைங்களேன், நம்ம பார்த்தா ஷாக் ஆயிருவோம்ல. அப்ப பாருங்க ஒரு சந்தோஷம் வருமே, அது இன்னும் நல்லா இருக்கும் அத்தை. பிளீஸ் அத்தை, மாமாட்டையும் அத்தாண்டையும் சொல்லிருங்க, சொல்ல வேணான்னு. எல்லாம் உங்களுக்கு விளையாட்டா போச்சு. சரி சரி, சீக்கிரம் துணிமணியெல்லாம் எடுத்து வைங்க, டைம் ஆகுதுல. இங்க இருந்து நாலு நாலரை மணி போல கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. கார்லாம் ரெடி பண்ணியாச்சு, நாலரை மணிக்கு வந்துடும். சீக்கிரமா கிளம்புங்க. துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் அங்க போய் அது இல்ல இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்ன சாயந்தரத்துக்கு இட்லியை வச்சு வச்சிருந்தேன், சாம்பாரும் செஞ்சு கொஞ்சம் இஞ்சி சட்னி வச்சா போறப்ப சாப்பிட்டுக்கலாம்ல. ஆ சரிங்க அத்தை, நான் வேணா சாம்பார் வைக்கட்டுமா அத்தை? வேண்டாம் தாயி, நீ துணிமணி எல்லாம் எடுத்து வச்சாலே போதும். சமையக்கட்டெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வெளியூர் பயணம் போறது என்னமோ கூட்டி குறைச்சு போட்டுட்டு எல்லாரும் பாத்ரூம் அங்கிட்டும் இங்கிட்டும் தான் அலையணும். வேணாம்.
என்ன பொன்னி, துணிமணி எல்லாம் நிறைய எடுத்து வச்ச மாதிரி இருக்கு. நம்ம நிக்க போறது ரெண்டே ரெண்டு நாள் தான். நீ எடுத்து வைக்கிறத பார்த்தா ஒரு மாசத்துக்கு போ தாங்கும் போல இருக்க.
என்னத்தான் கிண்டல் பேசுறீங்களா? எனக்கு துணி மட்டும் இல்ல, எல்லாருக்க துணியும் இதுலதான் வைக்குது. அதான் இம்புட்டு கனமா உங்களுக்கு தெரியுது.
அப்படியா? நானும் என்னமோ ஒரு மாசம் நீ எங்க போற நிக்க போறியோ, அதுக்கான துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கியோன்னு நினைச்சேன்.
அத்தான் அத்தான் அக்காவையும் கூட்டிட்டு போவோம் தான். அக்கா வாரேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இப்படின்னு பேசி சம்மதிக்க வச்சிருக்கேன். நீங்க எதுவும் சொல்லி அக்காவை குழப்பிடாதீங்க.
நான் ஏன் பொண்ணு குழப்ப போறேன்? நானே அவளை கூட தான் செஞ்சேன். அவதான் யோசிச்சுட்டு இருந்தா வாரேன்னு சொல்லிட்டாளா ஒரு வழியா.
நான் வரலைன்னு தான் சொன்னேன். பொண்ணு தான் வா வா நிக்கிறா. எனக்கும் ஆசையா தான் இருக்கு. சரி எல்லாரும் இருக்கீல்ல, கார்ல தானே, பத்திரமா போயிட்டு வந்துடலாம். நம்ம வீட்டுல அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் தான். என்ன துணிமணி தான் எடுக்கணும், அது மட்டும் தான் நம்மளோட வேலை போல. இன்னும் அடுத்தது அக்காவுக்கு சீமந்தம் இருக்கு, அடுத்தது பூமாரிக்கு ஃபங்க்ஷன் வரும். அப்படி மாறி மாறி ஒரே ஃபங்க்ஷன் தான் போங்க. ஆமாடி, எனக்கும் பூமாரிக்கும் மட்டும்தான் ஃபங்க்ஷன் வரும், உனக்கெல்லாம் வராது பாரு. எனக்கு முடிஞ்ச கையோடி உனக்கு தான் ஃபங்க்ஷன் வரணும் பாத்துக்க. நாளை போட்டு இழுத்துட்டு இருந்த. சரி சரி, பாக்கலாம் பாக்கலாம். சரிக்கா, நம்ம கிளம்புற வழியே பாப்போம். பேசினா இன்னைக்கு பூரா பேசிக்கிட்டு இருப்போம்.
ஷீஸ் கிரேட்ல, நல்ல பொண்ணாதான் இருக்கா. நம்ம தான் அவளை புரிஞ்சுக்கலையா? அடிக்கடி நம்ம பேக்லயே வர்றதுனால நம்ம கொஞ்சம் இரிட்டேஷன் ஆயிட்டோம். மற்றபடி கேரக்டர் is okay, நல்ல பொண்ணு. ஐ செக்கப்புக்கு தான் அன்னைக்கு வந்திருப்பாளா, இல்ல நம்மளை பாக்கிறதுக்காக வந்திருப்பாளா? ஐ செக்கப் அன்னைக்கே பண்ணல, அன்னைக்கு தான் நம்மளை பார்க்க வந்தேன்னு சொன்னா. இன்னைக்கு கண்டிப்பா ஐ செக்கப்புக்காக தான் வந்திருப்பா. இது முடிச்சோன்னா ஐ செக்கப் முடிச்சு ஃபீஸ் நம்ம பே பண்ணிக்கலாம். அதுக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கா.
ஹாய் கார்த்திக், எனக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நானும் உங்க ரூம்ல இருப்பீங்களோன்னு நினைச்சேன். ரொம்ப ரொம்ப thanks என்னோட ஹேண்ட்பேக் பத்திரமா வச்சதுக்கு.
இந்த மகா உன்னோட பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
அதெல்லாம் செக் பண்ணி பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல சார். என்னோட மொபைல், கிரெடிட் கார்டு ரெண்டும் தான் இருக்கும். அதனால செக் பண்ணணும் எந்த அவசியம் இல்ல. இதெல்லாம் சும்மா ஸ்டைல கொண்டு வர்றதுதான். அப்புறம் உங்கள்கிட்ட எனக்கு நிறைய பேசணும்னு வந்தேன். இப்ப பேசுற மூட்ல நான் இல்ல.
ஐ செக்அப் பண்ணணும்ல வந்தீங்க. அப்போ வழக்கம் போல என்ன பேசுறதுக்கும் என்ன கடுப்பேத்துறதுக்கும் தான் வந்திருக்கீங்க, அப்படிதானே? மகா, உங்களை என்னமோ நினைச்சேனா, பரவாயில்ல, நீங்க கிரேட்டு தான். ஒரு பொண்ணுக்கு உடம்பு முடியலன்னு கண்ணு முன்னாடி பார்த்தவொன்னே அவளை காப்பாத்தணும்னு துடிச்சிங்களே, அவங்களோட துடிப்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சது. உம் இந்த காலத்துல சொந்தக்காரங்களே பிளட் கொடுக்க முன் வர்றது இல்ல. யாரோ எவரோ யாருன்னே தெரியாத அந்த பொண்ணு பொழைக்கணும் நல்லா இருக்கும்னு நினைச்சு பிளட் கொடுக்கணும்னு முன் வந்தீங்களே, பெரிய விஷயம்.
ரொம்ப புகழாதீங்க கார்த்திக். இதெல்லாம் இப்ப சர்வ சாதாரணம். முன்னாடி மாதிரிலாம் இல்ல. இப்ப எல்லாருமே பிளட் கொடுக்குறாங்க. பிளட் கொடுக்கறதுனால நமக்கும் இதுல நல்லது இருக்கு, தெரியும்ல. நம்ம எவ்வளவுதான் பிளட் மத்தவங்களுக்கு கொடுத்தாலும் அதே பிளட் நமக்கு கூடிய சீக்கிரம் ஏறிடும். அதனால பிளட் கொடுக்கறது எந்த தப்பும் இல்ல. பிளட் மட்டும் இல்ல, நம்மளோட ஆர்கன்ஸ் கூட டொனேட் பண்ணலாம். நான் எல்லாமே என்னோட ஆர்கன்ஸ் டொனேட் பண்ணிருக்கேன். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்ப நம்ம மண்ணு தான் சாப்பிட போகுது. அதை விட நம்மளோட ஆர்கன்ஸ் யாருக்காவது கொடுத்து யாராவது உயிரோடு இருந்தா நல்லது தானே. நம்ம செத்தாலும் நம்ம ஆர்கன்ஸ் சாகாது.
ரியலி மகா, உங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் டொனேட் பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பெரிய விஷயங்க, சர்வ சாதாரணமா பேசுறீங்க. உங்களை மீட் பண்ணது நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
Thank you thank you thank you. உங்கள்கிட்ட நிறைய விஷயம் பேசணும்னு நினைக்க வந்தேன். ஆனா எனக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பேச முடியல. நாளைக்கு கண்டிப்பா நம்ம மீட் பண்றோம். எனக்காக நீங்க வந்துதான் ஆகணும். Gandhi park evening four o'clock நீங்க வரீங்க. உங்கள்ட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு. உங்களுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ ப்ளீஸ் கார்த்திக் எனக்காக வாங்க.
யா ஷோர் மகா, கண்டிப்பா ஈவினிங் வரேன். ஓகே.